செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நீ எத்தனை பேரை கடந்தாலும் இந்த 4 பேரை நிச்சயமாக பார்க்காமல் உன்னுடைய வெற்றியை உன்னால் தொட முடியாது. அந்த 4 பேர் யார் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. எதனால் நமக்கு இப்படி நடக்கின்றது என்பதையும் உன்னால் விரைவாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று உன்னை சூழ்ந்து வருகின்ற சில சூழ்ச்சிகளானாலும் சரி, சில வெற்றி பெறுவதற்கு அந்த எல்லாவற்றையும் முடை தெரிந்துவிட்டு வெளியேறி வரப்போகின்ற நேரமானாலும் சரி, எந்த நேரம் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே மிக விரைவாக உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் என் பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த 4 பேரை நீ கடந்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, வெற்றி என்பது மிக அருகில் வர வேண்டும் என்றால் இவர்களை மிக விரைவாக நீ சந்திக்க வேண்டும். இது தெய்வமாக இருக்குமா என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக கிடையாது. இந்த 4 பேரும் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்றவர்கள். சரியான நேரத்தில் நம்மை சூழ்ந்து செல்பவர்களுக்கும் நிச்சயம் இல்லை. அம்மா சொல்கின்றாளே எல்லாம் கேட்டுக்கொண்டு யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் இது போன்ற 4 பேரையும் என் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றேன் என்று நீ என்னிடத்தையே ஒத்துக்கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றி என்பது விரைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக அதை உனக்கு விரைவாக பெற்றுவிட முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்துவதே இவர்கள்தானே. இவர்களை தாண்டி ஒரு வெற்றியை நீ தொட வேண்டும் என்றால் நீ அதற்கு அத்தனை பெரிய திறமைசாலியாக இருக்க வேண்டும். நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் அத்தனை எளிதாக கிடைத்து விடாதா? இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் தானே உன் வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. ஒருவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்கின்றேன் அல்லது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அதை அடைய விடாமல், அவனுக்கு அதை கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்துவது இந்த மனிதர்கள் தானே. அப்பேற்பட்ட இந்த மனிதருக்குள் உன்னை சுற்றி இத்தனை காலமும் உனக்கு சோதனையை கொடுத்த இந்த 4 பேரையும் அம்மா உனக்கு நிச்சயமாக காட்டுகின்றேன். என் தங்கமே, நினைத்ததையெல்லாம் முடிக்க வேண்டும் என்றால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் இருந்து நீ தாண்டி வர வேண்டும். கஷ்டங்கள் யார் உடன் இருப்பார்கள் தானே, வெளியிலிருந்து யார் வருகிறார் என்றால் நிச்சயமாக கிடையாது. உடனிருந்து கொண்டு உன்னுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லாமல் நீ வளர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்களால் தானே உனக்கு கஷ்டங்கள் ஏற்படுகின்றது. அப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற அந்த 4 பேரை அம்மா இப்போது வரிசையாக சொல்கின்றேன். சரிதானா என்று கேள் தங்கமே.
இதை வாழ்க்கையில் முதலில் நீ சந்தித்தவர் மிகப்பெரிய சகுனி. அதாவது வாழ்க்கையில் சகுனியுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும்போது நினைத்ததையெல்லாம் அதனை எளிதாக அடைந்து விட முடியாது என்பது உண்மை அல்லவா? சகுனிகள் உலகம் சாணக்கியத்தனத்தோடு இருக்க வேண்டும் என்று அம்மா உனக்கு பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அதுபோல இந்த சகுனிகளை சந்தித்து விட்ட பிறகு அடுத்ததாக நீ சந்திக்கவிருப்பது நாரதர். நாரதர் வேலையை எல்லோருக்கும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் இங்கு நடப்பதை அங்கென்றும் இங்கென்றுமாக சொல்லிக் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை கெடுத்து விடுவார்கள் அல்லவா? என் தங்கமே, அதுபோல எட்டப்பன் என்று சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒருவரையும் நீ சந்தித்து விட்டாய். ஒரு நாசுகரையும் சந்தித்து விட்டாய். எல்லா விஷயங்களையும் வதம் செய்யக்கூடியவர்களையும் நீ கண்டு விட்டாய். இப்படி உன் வாழ்க்கையில் ஒரு சகுனி, ஒரு நாரதர், ஒரு எட்டப்பன், ஒரு நாசுகரன் என்று எல்லோரையுமே உன் வாழ்க்கையில் சேர்த்து என் பிள்ளை ஒரு சிலருக்கு இவை எல்லோரையும் சேர்த்து ஒரே ஒருவர் மொத்த உருவமாக கொண்டு நீ சந்தித்திருக்கலாம். அப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, 4 பேரை தனித்தனியாக சந்திப்பதே தாங்க முடியாத சூழ்நிலையில் இந்த 4 குணங்களும் ஒருவருக்கே பெற்ற ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக மிக பெரிய கஷ்டகாலம் வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ பெற்ற பாவங்கள், நீ செய்த புண்ணிய பலன்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஓரளவுக்கு சமநிலைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாழ்க்கையில் உனக்கானதாக நல்லதை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பல கஷ்டங்கள் வரும்போது என் குழந்தை நீ சந்திக்கின்ற வேதனைகளை நினைத்து மனதளவில் வேதனைப்படுகின்றாய். இவர்கள் இப்படியும் நடந்து கொள்வார்களா, இவர்கள் வாழ்க்கையில் இப்படியும் செய்வார்களா என்றெல்லாம் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இவர்கள் கொடுத்திருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று ஓடி செல்கின்ற நிலைக்கெல்லாம் நீ வந்திருக்கின்றாய். ஆனால் இப்போது இந்த மனிதர்களை பற்றி சரியாக புரிந்து கொண்டு யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சரியாக தெரிந்து கொண்டு இன்று என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் பல நல்ல நிலையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய். இந்த 4 பேரையும் கண்டதன் விளைவுதான் இன்று வாழ்க்கையில் நல்ல பாடங்களை பற்று கொண்டாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படியெல்லாம் நடந்து தடுப்பார்கள், இவர்கள் நினைத்தது நாம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் கெடுக்கலாம் என்பது போன்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டாயல்லவா?
என் தங்கப்பிள்ளை, இருந்தாலும் இவரிடத்திலிருந்து நீ நிச்சயமாக ஒதுங்கி நிற்க வேண்டும். ஒன்று உன்னால் முடியும், நீ இவர்கள் என்னால் முடியும் என்று கண்டுகொள்ளாமல் செல்ல முடியும். இவர்களை விட்டு விலகியும் இருக்க முடியும். இவர்கள் வாழ்க்கையில் நாம் எந்த விதத்திலும் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் பெரிதாக கண்டுகொள்ளாமல் சில காலங்களில் நீ விட்டு விடுவாய் என்றால் அதன் பிறகு இவர்கள் செய்த தவறுகளை இவர்களே நிச்சயமாக உணர்ந்து திருந்திவிட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். திருந்தாவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றது அல்லவா? தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? இந்த 4 பேரையும் உன் வாழ்க்கையை நீ சந்தித்திருக்கிறாய் என்று நீ படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? தெரிந்து வைத்திருக்கும் போது உன் வாழ்க்கையில் கெடுதல் நடக்க நான் விட்டு விடுவேனா? நிச்சயமாக என் குழந்தைக்கு கெடுதல் நினைப்பதுதான் கெடுதலை ஏற்படுத்தி கொடுப்பேனே தவிர ஒருபோதும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். நீ நினைத்த எல்லா விஷயங்களையும் அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் தங்கமே, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தாம் செய்த தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய தண்டனையை யார் நினைத்தாலும் நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை நீ உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து வேதனைப்பட சொல்கின்றது என்று எண்ணி விடாதே. எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மனிதர்களை அடையாளம் காட்டுவதற்காக நடக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளும் என் பிள்ளை நீ கடந்து வர தொடங்கிவிட்டாய். எல்லா நல்ல மாற்றங்களையும் நீ அடைய தொடங்கிவிட்டாய். அதனால் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த மனிதர்களை தாண்டிய பிறகு இனி எல்லாமே உனக்கு வெற்றிதான். நீ இனிமேல் அடைய போகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இவர்களை சமாளித்து விட்ட உனக்கு இனி வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் என்றும் எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்தது. எல்லா விதமான விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதொரு எண்ணங்களை உருவாக்கி கொடுத்தது.
இனி என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், யார் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்ட பிறகு ஒன்றும் போதுமே என் பிள்ளைக்கு. இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். நல்ல மாற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கையை சென்று கொண்டிருக்கின்றது. இனி எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை நினைத்தும் நீ ஒளி வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாகவும் உனக்கு நல்வழிப்படுத்தவும் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.